K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியை வந்து ரெண்டு தடவை தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் நண்பர்கள் பார்க்குறது தேதி என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஃபோன் நம்பர் பக்கத்துலேயே தேதியை வந்து நம்ம பதிவிட்டிருப்போமுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் அஞ்சு கன்றுகள் வந்திருக்குதுங்க. சோ குவாலிட்டியான ஒரு மயிலக்கடாரி, ஒரு பதினேழு மாதமான மயிலக்கடாரி வந்திருக்குது. அதுபோக நல்ல பின்பொறுப்பில் ஒரு மயிலக்கன்று, நல்ல வால் ஏற்றத்துலைங்க, வால் சன்னத்தில் கிடாரி கன்று வந்திருக்குது. காளைக்கன்று வந்திருக்குதுங்க. செவலக்கன்று நல்ல புறமாடு வால் சன்னத்தில் வந்திருக்குது. ஒவ்வொரு ப கன்றுகளாக வந்து வண்டியிலேருந்து இறக்கி காமிக்கிறோம். எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது, என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொன்றுக்கும் விலை நிலவரத்தையும் சொல்லி அதோட விவரங்களையும் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் முதலாவது வண்டியிலேருந்து இறக்க போகிறதுங்க. நல்ல மான் குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல பின்மாடு போகிற பிள்ளைங்க, வால் அடக்கம், வால் சன்னம், நல்ல நைஸ் இல்லைங்க. கிள்ளி வச்ச ரத்தம் வந்துடும் அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸில், நல்ல கைகால் வளவு இல்லைங்க. பின்னத்தாங்கள் நல்ல வளவோட, குழாம்புனாலும் தெளிவான அச்சு அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்போடைங்க. வால் சன்னத்தோட, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல சிறுங்கடவுல, நல்ல புறமாடு ஏற்றத்தோடைங்க. நல்ல சன்னமான கன்று. ஒரு ஏழு டு எட்டு மாதத்துக்குள்ளார தான் வயது இருக்குங்க. கொம்பு தலையிலையும் நல்ல சிறப்பான பயிர் கொம்பில் வந்து சேருமுங்க. வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஐர்மேட்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டாச்சுங்க. கைகால் சுத்தம் இருக்குது, உடம்பு சுத்தம் இருக்குதுங்க. தோல் சுத்தம், தாடுகொடி இல்லை, நல்ல வால் சன்னம், புறமாடு ஏற்றம் எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்ணுக்கு வயது ஏழு டு எட்டு மாதம் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். சுறுசுறுப்பு கொண்டித்தனத்துலேயும் நல்ல படபடப்பான கண்ணுன்னு சொல்லலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு விவரங்களை கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவான முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணையில் கொண்டு போய் இதிலிருந்து வாடை விடாமல் நல்லா தேர்ச்சியை கொண்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாடாகுங்க, நல்ல காளையாகும். நல்ல ஒரு ப ரெண்டு பல் தரத்தில் விற்றீங்கனாலும், பல் போடுறதுக்கு முன்னாடி நல்லா மேய்ச்சி விற்றீங்கனாலும் நல்ல கூரான காளையாக, நல்லா கொம்பு தலையிலையும் கண்ணாமூடி எடுப்பான தோரணையில், நல்ல உடம்பு சட்டத்தோட, நைஸ் குவாலிட்டியில், கால் கருப்போட, நாலு காலும் கருப்போட தெளிவான காளையாக வந்து சேருமுங்க. கொண்டு போய் மேய்ச்சி ரேஸுக்கு பழக்கி ஓட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த கண்ணில் கொண்டு போய் வாங்கி இருபதாயிரத்துக்கு உள்ளதை விலை வருதுங்க. நீங்கள் கொண்டு போய் தாராளமாக மேய்ச்சிங்கனாலும் நல்ல தெளிவான மாடு பண்ணிக்கலாமுங்க. கடல புண்ணாக்கு, அரைச்சி பருத்தி கொட்டை, கருக்கா தவிடு இதெல்லாம் வந்து மக்காச்சோள மாவு இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் நல்லா பக்குவமாக பண்ணி மேய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா கன்று நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. கண்ணில் வேறு குறைபாடு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. தெளிவான விளக்கங்கள் நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று நல்ல ஓட்டத்துக்கு நல்லா தயாரான நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது, நல்ல கால் முதி, நல்ல கால் முதி இருக்குதுங்க. இந்த ஏழு டு எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காளை கன்று இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது பதினேழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. போடுற விலை எல்லாமே நம்ம ஃபிக்ஸட் ரேட்டுன்னு எந்த பதிவுலையும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. எல்லாமே அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோம். டெய்லி நாலு கன்றுகள் அஞ்சு கன்றுகள் கொண்டாந்து போட்டுட்டு இருந்தோமுங்க. கன்றுகள் டிமாண்டில் நல்ல கன்றுகள் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்ன பின்ன விட்டு தான் பதிவு போட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குதுங்க. லம்பாடி கன்றுகளும் அதிக அளவில் நம்ம கொண்டு வந்து போ போடுறோம், கேட்குறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்து போடுறோம். காங்கேயங்கால கன்றுகளும் கிடாரி கன்றுகளும் நல்ல கன்றுகள் கிடைக்கும் பட்சத்தில் கொண்டு வந்து போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்டுருக்குறோங்க. இன்றைக்கி ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி பகுதிக்கு இருக்குது. அதுபோக வந்து உங்களுக்கு திருச்சி பகுதிக்கு இருக்குதுங்க. அதுபோக உங்களுக்கு சேலம் ஆத்தூர் பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க இந்த பதிவை பார்த்துட்டு எந்த கன்று இந்த மாடு புக் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் இன்றைக்கி இல்லைனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து நம்ம தெளிவாக நம்ம கொண்டாந்து பாதுகாப்பான வாகன வசதியோடு வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அட்வான்ஸ் மட்டும் தெளிவான முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்க. நேரில் வந்தீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகை வேணுனாலும் ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சுருந்து நம்ம இடத்துல அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்றுங்க, கெடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தத்தோடைங்க, நல்லா திமிழ் ஏத்தம், நந்தி சிலையாட்டம் நல்லா அழகான கன்று. கெடாரி தான் பெருசாக தவிர மற்றபடி குணத்தில் அப்படியே பச்சை குழந்தையாட்டம் இருக்குங்க. புது இடம் புது ஆள்கள் அந்த விதமான கூச்சமெல்லாம் எதுவும் இல்லாமல் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப அமைதியாக நல்லா சாதுவாக நிற்கக்கூடிய கன்று. நல்ல நாலு கால் கருப்புள்ள நல்ல மயிலையில் வெண்மையான மயிலையில் ஒரு காங்கேயம் க கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறவங்க சின்ன கண்ணை வாங்கி வளர்த்துறத விட இந்த மாதிரி ஒரு பதினேழு பதினெட்டு மாதம் இருக்கக்கூடிய கண்ணை வாங்கி வளர்த்துனீங்கன்னா பல் போடுறதுக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. இனிமேல் வந்து காளைக்கோ காளைக்கு இனம் ஏதாவது இன சேர்க்கையோ இல்லை நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் எப்போ நசியத்துக்கு வந்தாலும் இன சேர்க்கை பண்ணக்கூடிய தகுதியில் கன்று இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல சாது பச்சை குழந்தையாட்டு இருக்கும். மாடு நெட்டு நீளத்தில் ஒரு ஷோ வின்னர் அப்படிங்கிற டைப்பில் நல்ல தெளிவான மாடாக இருக்குங்க. கொம்பு கயிறு மட்டும் நம்ம கட்டாமல் விட்டுட்டோமுங்க. கொம்பு கயிறு கட்டியிருந்தோம்னா மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்குறதுக்கு மூஞ்சி நல்ல அழகான முகத்தில் வந்து சேரக்கூடிய மாடுங்க. கொம்பு கயிறு வந்து கருப்பு கயிறு கட்டியிருந்தோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பதினெட்டு மாதம் வயதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா தோரணையான மாடு வேணும் வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க, நல்ல வெண்மையான மயில மாடு காங்கேயத்தில் நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரி தேடிட்டு இருக்கிறவங்க நிறைய கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியல. அதனால் விற்பனை பதிவு நம்ம போட்டுடுறோம். பார்த்துட்டு யாருக்கு பிடிக்குதோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. யார் முன்னாடி கூப்பிட்டு புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மாடு கொடுத்துருவோங்க. ஜாயிண்ட் வாடகையும் எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துறோம். நெட்டு நீளத்தில் காங்கேயம் கிடாரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிடாரி கேட்டு சொல்லி வச்சு நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோம். கண்ணாமூலியிலேருந்து கொம்பு தலையிலேருந்து கையால் ஊக்கத்துலேருந்து திமிழ் ஏத்தம், அந்த உடம்பு நைஸு, அந்த அங்கலட்சணங்கள் பொறுத்தளவுக்கு எல்லாமே புறமாடு ஏத்தம், வால் சன்னம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே அருமையான நல்ல ஒரு பொறப்பில் இருக்கக்கூடிய கன்று. பதினேழு டு பதினெட்டு மாதம் வயது இருக்கும். இன்னும் காளைக்கோ இதே இணை இணைச்சேர்க்கை பண்ணாமல் இருக்குது. இன்னும் காளைக்கே வந்து வரலின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நண்பர்கிட்ட இருந்த மாடே தானுங்க. கொடுக்குறவங்க இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஈத்தை வந்து அவங்களே வச்சுருக்கிறாங்க.
இந்த கிடாரிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காராம்பசு கன்று, கிடாரி கன்று ஒரு கன்று போட்டு வளர்த்திட்டு இருக்கிறதுனால மயில மாடு ஏற்கனவே ரெண்டு மூணு மாடு இருக்கிறதுனால வந்து கொடுத்துட்டாங்க. நல்ல கறவை திறனும் தரமான கறவை திறனும் இருக்கக்கூடிய மாடுங்க. நம்ம விற்பனைக்காக வந்து நாலு லிட்டரு கறக்கும் நேரம் அஞ்சு லிட்டரு கறக்குன்னு நம்ம சொல்கிறதில்ல. இந்த கிடாரி இந்த கிடாரினோட தாயெல்லாம் நல்ல ஒரு தரமான கறவை, ஒரு ரெண்டரை டு மூணு லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் அசால்ட்டாக இருக்கக்கூடிய மாடு வர்க்கமுங்க. பழைய வர்க்கம் மாட்டோட கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க சோ குவாலிட்டியான மாடு வேணும், கைகால் ஊக்கத்துலேயும் எல்லா சுத்தத்துலேயும் குறை சொல்லாத அளவுக்கு ஒரு காங்கேயம் கிடாரி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்ல நெஞ்சு கட்டு மாடு இருக்குங்க. இன்னும் பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் ஆகும்போது இன்னுமே மாடு நல்லா குறைய விடாம மேய்ச்சி வந்தீங்கன்னா தெளிவான மாடாகுங்க. சாதுவுலையும் அதே மாதிரி தான், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. மூக்குணத்தை தொட்டாவோ இல்லை எங்கே நீங்கள் மடி ஆகும்போது எங்கே நீவுனீங்கனாலும் ரொம்ப ப பரம சாதுவாக இருக்கக்கூடிய கன்று. நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு நடந்து போனாலும் ராஜதோரணையாக இருக்கக்கூடிய மாடு, தெளிவான மாடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல புறமாட்டிலைங்க, அத்தனை லட்சணம் கொண்ட வால் சனத்தில் புறமாடு ஏற்றம், புறமாடு அகலத்தில் நடுமுதுகு நல்லா கருவண்ணியோட நாலு கால் கருப்போட தெளிவாக வந்து தாடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தும்பு இருக்கிறங்காட்டி ஒரு மடிப்பு தெரியும். ஆனால் வந்து ரொம்ப மெலிசான தாடையாக இருக்குங்க. உடம்புலேயும் நல்ல நீளத்தில் நெட்லேயும் நல்லா அகலமான மாடாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது இல்லாமல், கழிப்புச்சொல்லி இல்லாமல், கை கால்கள் ஊக்கத்தோட, குழாம்புனாலும் பட்டை குழாம்பு அந்த வளர்ந்த குழாம்பு இல்லாமல் நல்லா தெளிவான குத்து குழாம்போடு இருக்குங்க. நடை மட்டும் வந்து பார்த்துட்டோம்னா அப்போ நடை சும்மா குதிரையாட்ட செக்கு செக்குன்னு நல்லா நடக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கைகால் ஊக்கத்தில் தெளிவான ஊக்கம். நடமாட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு கண்ணு சுறுசுறுப்புலையும் இருக்குது. நடையும் அதே மாதிரி தான். முதி நல்ல பெருமுதியாக வைக்குங்க. புறமாட்டில் வால் சன்னத்தில் அருமையான மாடாக வந்து சேரும். குறைய விடாமல் நல்லா மேய்ச்சிங்கன்னா நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழிகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நெட்டு நீளத்துலேயும் நல்லா நெட்டு நீளமாக வரக்கூடிய கன்று. எட்டு மாதமான நல்ல கருக்கா மயிலையில் நல்ல தெளிவான கன்று, காளை கன்று. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்கும். நல்லா சாதுவாகவும் இருக்கும். அதே மாதிரி சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. நல்லா வால் சன்னத்தில் புறமாட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி புறமாட்டில் இருக்கும். நடுமுதுகில் கருவண்ணியோட நல்ல தெளிவான கன்று. முதுகுலேருந்து திமிர்லேருந்து பார்த்திங்கன்னா வால் பகுதி வரைக்கும் நல்ல கருவண்ணியோட நல்ல பொ புறமாட்டில் வந்து நம்ம ரேக்லா ரேஸுக்கு பிடிக்கிற மாதிரி தெளிவான புறமாடுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு இருபது ரூபாயில் முன்ன பின்ன வருங்க. விலையில் ஒன்று ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத கொண்டு வந்ததையுமே எல்லாத்துக்குமே நம்ம போட்டுடுறோம். அதனால் நீங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதும்.
நாலாவதாக இறக்குறதுங்க ஒரு சந்தன பிள்ளையில் வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. ஒரு ஏழு மாதத்துக்குள்ளார தான் வயது இருக்குங்க. சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்று, நல்ல திமிழ் அமைப்பு. இவ்வளோ இழப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா திமிழ் நல்லா கோழி மட்டாட்டம் நல்லா தனியாக தெரிகிற அளவுக்கு இருக்குது. நல்லா உடம்பு வச்சு வரையில் நல்லா ரட்டு திமிழ் அமைப்பில் நல்ல கண்ணாமொழி பெருவட்டோட கைகால் ஊக்கத்தில் மடிகாம்பு சுத்தம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா குதிரை குட்டியாட்டம் சந்தன பிள்ளையில் நல்ல ஒரு லட்சணமான கன்று, கிடாரி கன்று. கொஞ்சம் அளவான லோ பட்ஜெட்டில் ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே வேணும்னு தேடி இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சாது நல்லா குழந்தையாட்டம் எல்லாத்துக்கூடையும் பழகக்கூடிய அளவுக்கு நல்லா சாதுவாக இருக்கும். வால் இருக்கும், மடிகாம்பு சுத்தம், குணவனத்தில் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வாய் கடிசும் எது போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு பச்சையெல்லாம் போட்டிங்கனாலும் நல்லா சாப்பிடுதுங்க. நல்லா வாய் கடிசான கன்று, நல்லா நெத்தியில் சந்தன பிள்ளையோட முதுகுலையும் நல்லா சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான கிடாரி கன்று, சந்தன பிள்ளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். இதுவும் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எங்கே பிடிச்சிங்கனாலும் பின்னாடியே வரக்கூடிய அளவுக்கு நல்லா சாதுவாக இருக்கும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே நல்லா கைப்பழக்கமாக வளர்த்திட்டு இருந்த கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. இந்த பதிவில் செவலக்கன்று மட்டும் மிஸ் ஆகிருக்குங்க. அந்த செவலக்கன்று ஏன் மிஸ் இந்த பதிவில் நம்ம போடல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முகர சிண்டை இல்லாமல் இருந்தது. நம்ம புதுசாக முகர சிண்டை போட்டோங்க, அது படுத்துக்குது, இல்லைன்னா வந்து தலை கீழே போட்டு நின்றுக்குது. அது ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்குங்க. அதை சரி பண்ணி நாளைக்கு நம்ம போட்டுக்கிறோம். அந்த கூச்சமாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம நாளைக்கு நல்லா தெளிவான வீடியோ எடுத்து போடுறோமுங்க. மேலும் நாளைக்கு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.